ஐந்து கணவனை பெற்றவள் திரௌபதி. ஒரு ஆண்டு முழுவதும் அர்ஜுனனோடு வாழ்ந்து அடுத்த ஆண்டு பீமனோடு வாழப்போகிறாள் என்று சொன்னால் அவளுடைய முகமே வசீகரமாக ஆயிரம் சூரிய பிரகாச கதிர்களைப் போல ஜொலிக்குமா? எப்படி? இப்ப பீஷ்மரோடு வாழக்கூடிய அந்த ஆண்டு தொடங்குகிறது. ஆனா பீஷ்மர் சோகமா இருக்கார், மன்னிக்கணும், பீமனோடு வாழக்கூடிய அந்த நாள் தொடங்க போகிறது. அர்ஜுனனோடு வாழ்ந்தாச்சு, நகுலனோடு வாழ்ந்தாச்சு, தர்மனோடு வாழ்ந்தாச்சு, சகாதேவனோடு வாழ்ந்தாச்சு. இப்போ பீமனோடு வாழக்கூடிய வருடம் தொடங்க போகிறது. ஒரு வருடம் ஒரு ஆண்டுக்குள்ள வாழணும். ஆனா பீமன் சோகமாக இருக்கிறார். கிருஷ்ணர் என்ன செஞ்சார்? நேர சபைக்கு வந்தவர் பீமனுடைய முக குறிப்பையும் உள்ள குறிப்பையும் தெரிந்து கொண்டு பாஞ்சாலியை பார்த்து சிரித்தார். பதிலுக்கு பாஞ்சாலியும் அவரை பார்த்து சிரித்தாள். மெதுவா பீமனை கூட்டிட்டு தனியா வந்தார். அப்பாங்க வா, ஏன் சோகமா இருக்க? இல்ல, ஒரு ஆண்டு மட்டும்தான் திரௌபதி என் கூட வாழ போறார். மீதம் நான்கு ஆண்டுகளில் ஒரு ஆண்டு சகாதேவனோடு, நகுலனோடு, அர்ஜுனனோடு, தர்மனோடு வாழப்போகிறார். என்னுடைய அண்ணனுக்கெல்லாம் அவள் மனைவியாக வாழுகின்ற பொழுது நான் அவளை தாயாக பாவித்தேன். அண்ணி எனக்கு தாய். அப்பேற்பட்டவளை ஒரு குறுகிய காலகட்டத்திற்குள்ளே மீண்டும் மனைவியாக ஏற்றுக்கொண்டு வாழ்வது என்பது எவ்வளவு சிரமம் தெரியுமா? ஏன்பா கவலைப்படுற, இதான் உன் கவலையா? நேரா என் கூட புறப்பட்டு வா அப்படின்னு அழைத்துட்டு போனார். திரௌபதி ஒவ்வொரு ஆண்டும் ஒருவரோடு வாழ்ந்து அந்த வாழ்க்கை நிறைவுறுகின்ற பொழுது நள்ளிரவிலே எழுந்து தனியாக ஒரு இடத்திற்கு செல்வாள். அவள் எங்கே செல்கிறாள் என்று நீயும் நானும் பார்ப்போம் வான்னு அழைச்சிட்டு போறார். இப்ப திரௌபதி முன்னாடி நடந்து போறா. ஒழிந்து பீமனும் கண்ணனும் இப்பொழுது போகிறார். பீமனும் கண்ணனும் இப்ப நேரா போய் ஒழிந்திருந்து பார்க்கிறார்கள். அவள் நெருப்புக்குள்ளே இறங்குகிறாள். அந்த நெருப்புக்குள்ளே திரௌபதியை பார்க்கின்றார் கண்ணன். பீமனிடம் சொன்னார், உன் கண்களை கொண்டு அந்த நெருப்பை பார். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய ஆதிசக்தி அல்லவா இந்த திரௌபதி. நீங்கள் எல்லாம் பஞ்சபூதங்கள், ஆனால் இந்த பஞ்சபூதங்களை எல்லாம் ஒடுக்குபவளாக திரௌபதி இருக்கிறாள். ஒவ்வொரு மனிதனும் ஜீவாத்மா என்று அழைக்கப்படுகிறான். அவன் பரமாத்மாவோடு ஐக்கியமாக வேண்டும். அதை போல இங்கே ஜீவாத்மாகவா ஜீவாத்மாவாக விளங்கக்கூடிய பஞ்சபாண்டவர்கள் நீங்கள் பரமாத்மாவாக விளங்கக்கூடிய பாஞ்சாலிக்குள்ளே அடைக்கலமானால் மட்டும்தான் உங்களுக்கு முக்தி என்று சொன்னான். அப்பேற்பட்ட தாயை, அப்பேற்பட்ட உயர்வான ஒரு பெண்ணினத்தை இடது தொடைய விலக்கிட்டு அந்த தொடையில வந்து உட்காருன்னு ஆடைய விலக்கி காட்டினான நியாயமா இது? ஆயிரம் நட்பு இருக்கட்டும் சார், அந்த துன்பம் தானே இன்னைக்கு வரைக்கும் தொடருது. ஒரு பெண்ணை தாயாக, ஒரு பெண்ணை தெய்வமாக மதிக்கக்கூடிய இந்த தேசத்திலே துரியோதனன் செய்த தவறு சாதாரண தவறா இது? இது எங்க வந்து நின்னுச்சு தெரியுமா? எப்படி பீமன் கதாயுதத்திலே சிறந்தவனோ அதை விட பன்மடங்கு சிறந்தவன் துரியோதனன். காந்தாரியே நினைத்து பார்க்கிறாள், பலம் பொருந்தியவன் பீமன், இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் கதாயுதத்தை கையிலே வைத்துக் கொண்டு வித்தைகளை பிரயோகம் செய்வதிலே பீமனையே தூக்கி சாப்பிடக்கூடியவன் துரியோதனன். அப்பேற்பட்ட துரியோதனன் இடது தொடை ஆடையை விலக்கி கொண்டு காட்டினானே, இதுக்கு ஒரு சம்பவம் நான் சொல்றேன் பாருங்க. நாளைய தினம் துரியோதனன் போரிலே கலந்து கொள்ள போகிறான் என்று தெரிகிறது காந்தாரிக்கு. அவ ஒரு ஓலை எழுதி அனுப்புனான் மகனுக்கு. மகனே, இன்றிரவு உடம்பிலே எந்த விதமான ஆடையும் இல்லாமல் பிறந்த மேனியோடு என்னை வந்து பார். என் அந்த புறத்திற்கு பிறந்த மேனியோடு என்னை வந்து பார்னு சொன்ன உடனே என்ன இப்படி ஒரு ஓலை வந்திருக்குன்னு சொல்லிட்டு நேர சகுனிட்ட போய் காட்டினான். என்னதான் குழந்தையா இருந்தாலும் ஒரு வளர்ந்த பிறகு தாய் முன்னாடி போய் எப்படி இப்படி நிற்க முடியும் அப்படின்னு சகுனிட்ட கேட்ட உடனே சகுனி சொன்னா, எல்லாத்துக்கும் விடை தெரிந்த எனக்கு இதுக்கு விடை தெரியல, ஆபத்துக்கு பாவம் இல்லை, போய் கண்ணன்ட்டே கேளுன்னா. எவன்கிட்ட வந்து கேட்கக்கூடாதோ அவன்கிட்ட வந்து கேட்டான். பகவான்கிட்ட வந்து கேட்ட உடனே அவர் சொன்னார், அதெல்லாம் முறை இல்லப்பா, பெற்ற தாயாக இருந்தாலும் ஒரு வளர்ச்சிக்கு பிறகு தாயின் முன்னால் போய் அப்படி நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதனால நீ என்ன செய்ய, வெறும் உடம்போட பிறந்த மேனியோட உங்க அம்மா வர சொல்லியிருக்கா, அவ வார்த்தையை மீறினதா இருக்க வேண்டாம், இடுப்புக்கு மட்டும் வாழை இலைய சுத்திட்டு போன்ட்டார். என்ன, ஒளியை ஊடுருவுற சக்தி எல்லாத்துக்கும் உண்டு, வாழை இலைக்கு மட்டும் ஒளியை ஊடுருவக்கூடிய சக்தி கிடையாது. இடுப்புல இப்போ வாழை இலையை சுத்திட்டு போனா அந்த புறத்தினுடைய கதவுகளை தட்டினா, காந்தாரி மகனே துரியோதனா நீதானே என்று உறுதி செய்தாள். ஆமாம் என்று சொன்னால் உள்ளே வா என்று அழைத்து, பல ஆண்டுகளாக தன்னுடைய கணவனுக்கு கண்ணு தெரியாதனால நானும் இந்த உலகத்தை பார்க்க மாட்டேன்னு கண்களை கட்டி வைத்திருந்த காந்தாரி மகனுக்காக முதல் முதலாக அதை அவிழ்த்தாள். பெரியோர்களே, பார்வையே இல்லாத கண்ணுன்னா பிரச்சனை இல்லை, நல்ல பார்வை பெற்ற கண் பார்வை ஒளிக்கற்றைகளை பயன்படுத்தாமல் கட்டுண்டிருந்தால் அதிலிருந்து ஒரு நாள் புறப்படக்கூடிய கதிர்வீச்சுக்கள் அத்தனையும் ஒரு மனிதனுடைய உடம்பை வஜ்ரமாக மாற்றும்.
இந்த சூட்சமம் தெரிஞ்சிருந்துச்சு காந்தாரிக்கு, நம்ம பிள்ளை எப்படியாவது காப்பாற்றணும். நீ அப்படி போறியா, எனக்கு தெரியாதா உன் வேலைன்னு கிருஷ்ணன் இப்படி ஒரு வேலையை காட்டினார். நீ தாராளமா போப்பா, ஆனா இடுப்புக்கு மட்டும் வாழை இலையை சுத்திட்டு போ. அதனாலதான் பார்த்தீங்கன்னா போர்க்களத்துல பகவான் ஆயுதத்தை எடுத்து போர் செய்யப்படாது, அது போர் தர்மம். ஆனா பீமன் எவ்வளவோ முயற்சி செய்கிறான் துரியோதனனை வீழ்த்துவதற்கு, அவனால் உண்மையை சொல்ல போனால் முடியல. பீமன் கதாயுதத்தை எடுத்து வீசிய வீச்சிருக்கிறது பாருங்கள், இரண்டு மேருமலைகளை கூட உருட்டி கீழே சுக்கு நூறாக்கிறோம், மேருமலைகளை கூட உருட்டி விடும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த கதாயுதத்தை கொண்டு அடிக்கிறான். ஆனா துரியோதனன் அவன் பாட்ஷா பலிக்கல. அர்ஜுனன் தேர்தட்டிலே நின்று கொண்டு கிருஷ்ணன் கேட்டான், என்னப்பா இது, எவ்வளவு போராடுறான், ஏன் இந்த துரியோதனன் அழிக்கவே முடியல? இவர் வாயை திறந்து பேசக்கூடாது, போர்க்கலனை கையில் எடுக்கக்கூடாது. அதனால அர்ஜுனன்ட்ட சொன்னாரு, டே அர்ஜுனா அப்படின்னார். இந்த பீமன்ட்ட செய்கை காட்டுடா, நான் பேச முடியாதவனை தொடையில போட சொல்லுடான்னு அர்த்தம். ஓங்கி தொடையில அடிச்சான், துடை பிளந்து குத்துயிரும் கொலையுருமானா துரியோதனன். போரெல்லாம் முடிந்த பிறகு இப்போ இவன் துவாரகைக்கு மன்னனாக செல்கின்றான். இப்ப கிருஷ்ணனுக்கு தேர் சாரதி யார் தெரியுமா? அவனுடைய நெருங்கிய நண்பன் உத்தவன். அந்த உத்தவன் கேட்டான், நீ பெரிய தர்மசீலனா இருக்கலாம், நியாயத்தின் பக்கம் இருக்கலாம், நெறிமுறைகளை வகுத்து கொடுப்பவனாக இருக்கலாம், ஆனா ஒரு தாய் ஆயிரம் தப்பு பண்ணாலும் தன்னுடைய குழந்தையை காப்பாற்றணும்னு நினைச்சது தப்பா கிருஷ்ணா? இதை உன்னிடம் நான் துவாரகையின் மன்னனாக கேட்கவில்லை, என் நண்பன் என்று கேட்கிறேன், பதில் சொல் அப்படின்னா. அப்போ கிருஷ்ணர் சொன்னாரு, ஏன்பா அவன் இடது தொடையில தான் உயிர் போகும்னு நான் சொன்னது தப்பான்னாரு. நீ சொல்லியிருக்கலாமா? அது காந்தாரிக்கு மட்டுமே தெரிஞ்ச சூட்சமோ, அதை நீ உடைத்து காட்டியிருக்கலாமா? நீ அதை அர்ஜுனன்ட்ட சொல்லியிருக்கலாமா அப்படின்னு கேட்டவுன்னு அவர் சொன்னாரு, அப்பா இந்த பாரத வம்சாவழிகள்ல பரதன் என்று ஒரு மன்னன் இருந்தான். அவன் என்ன செய்தான்? கங்கை கரையிலே பகீரதன், மன்னிக்கணும், பகீரதன் என்று ஒரு மன்னன் இருந்தான். கங்கை மடியிலே அமர்ந்து குழந்தை பாக்கியத்திற்காக தவம் செய்கிறான். இப்போ கங்காதேவி புறப்பட்டு வந்து அந்த பிரபாசனுடைய பகீரதனுடைய மடியில வந்து அமர்கிறாள். பரதன் என்பவனுடைய மடியில் அமர்கின்றாள். கண்களை திறந்து பார்த்தான், ஒரு அழகான பெண் வந்து அமர்ந்திருக்கிறாள். குழந்தை பாக்கியம் வேணும்னு தானே இவ்வளவு கடுமையான தவம் செய்கிறான், என்னை திருமணம் செய்து கொள்ளான். அவன் சொன்னா, என் மனைவியின் வாயிலாகத்தான் குழந்தை பெற்றுக் கொள்வேன், உன்னை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னான். தயவு செய்து என்னை திருமணம் செய்து கொள் அப்படின்னா, முடியவே முடியாது, உன்னை நான் கல்யாணமே பண்ண மாட்டேன், என் மனைவிக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னா.
சொன்ன உடனே முடியாது, உன்னை திருமணம் செய்யாமல் நான் போக மாட்டேன்னு அந்த பெண்ணு. இவன் சொன்னா, சரி என்னை திருமணம் செய்யணுங்கிற நோக்கத்தோடு நீ வந்திருக்கே, வந்தவைய இடது தொடையிலெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கணும், வலது தொடையில வந்து உன்னை யார் உட்கார சொன்னான்னு கேட்டான். அவ கேட்டா, வலதுக்கும் இடதுக்கும் அப்படி என்ன பெரிய வித்தியாசம்னா, எப்பொழுதுமே ஒரு ஆண்மகனுக்கு வலது என்பது மகனுக்குரிய அம்சம், இடது என்பது மனைவிக்குரிய அம்சம். மனைவிக்குரிய அம்சத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு என்ன கல்யாணம் பண்ணுன்னு சொல்லியிருந்தா கூட ஒருவேளை நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன். ஆனால் என் மகனுக்குரிய அம்சத்தில் வந்து அமர்ந்தாயே, நீ என் மகனுக்குரியவள் மருமகள், மருமகளை தொட்ட பாவம் மாமனாருக்கு வேண்டாம், எழுந்து போனான். அப்புறம்தான் கங்கை தன்னுடைய முழுமையான வடிவத்தை காட்டி, உன்னுடைய ஒழுக்கத்தை நான் பாராட்டுகிறேன், உனக்கு மிக அற்புதமான ஆண் குழந்தைகள் மூன்று பேர் பிறப்பார்கள், அதில் இருவர் விதிவசத்தால் மாண்டு போவார்கள், ஒருவன் மட்டும் கங்கை கரையிலே என்னை சந்திப்பான், ஏன் எதற்கு என்று கேட்காமல் என்னை திருமணம் செய்வதற்கும் தயாராவான் அப்படின்னு சொன்னாலே அவதான் கங்கை, அதற்குரியவன் தான் சந்தனு. அப்ப இடது தொடையில இவனுக்கு உயிர் போறது நியாயம்தானே? ஒரு கற்புக்கரசியை ஒவ்வொரு ஆண்டும் தன்னை நெருப்பிலே இறக்கி தன்னுடைய கற்பை நிரூபிக்கக்கூடிய ஒரு ஆதிசக்தியை இடது தொடையை விலக்கி, மனைவிக்குரிய அந்தஸ்தாக இருக்கக்கூடிய இடது தொடை ஆடையை விலக்கி, இன்னொருவருடைய மனைவியை என் தொடையிலே வந்து அமர்ந்து கொள் என்று சொல்லக்கூடிய கீழ்த்தரமான சிந்தனை துரியோதனனுக்கு எங்கிருந்து வந்தது? செய்யலாமா அந்த காரியத்தை? ஏற்பட்ட தப்புகள் அடுக்கிக்கிட்டே போகலாம். அவர் பாருங்க எவ்வளவு சோகமா, ஆமா ஆமாங்க, பயங்கர சோகம், ஆமா ஆமாங்க. ஆனா அப்பேற்பட்ட துரியோதனனை, அவனுடைய சிறப்புகளை பாரதத்தினுடைய கதை ஓட்டம் சொல்கிறதோ இல்லையோ, கர்ணனுடைய வாய்மொழி ஒவ்வொரு இடத்திலும் அதை சொல்கிறது. பெரிய கெட்ட ஆளுக்குள்ள கூட ஒரு நல்ல சிந்தனை இருக்கும், பார்த்திருக்கீங்களா? சிலவன் பெரிய நல்லவனா இருப்பான், அவனுக்குள்ள கூட ஒரு நாடகம் இருக்கும். எவனுமே முழுமையாக இருப்பதில்லை. ஒரு நல்லவனுக்குள்ள கூட ஒரு தீய சக்தி உண்டு, ஒரு தீயவனுக்குள்ளே கூட ஒரு நல்ல சக்தி உண்டு. அந்த வகையிலே ஆயிரம் தீமைகளை அவன் செய்திருக்கிறான். ஆனா அதுக்கு காரணம் யார் தெரியுமா? காரணம் யார் தெரியுமா? சொன்னீங்களே, காந்தாரி தன்னுடைய கருவை தானே கலைத்து கொண்டாள். அந்த துரோகம் தான் அவனை இந்த அளவுக்கு ஆளாக்குச்சுன்னு. அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லைங்க, அந்த துரியோதனன் நல்லவன் தான், சேரக்கூடாத இடத்துல போய் என்ன செஞ்சான், சேர்ந்தான்.